கை கால் முகம் வீங்கிய மகளை காத்து நிற்கிற காளி. இன்னைக்கு அன்பர்கள்ட்ட ஒரு உண்மையான பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. மனுஷனுக்கு ஏற்படுற வலிகளையும் வேதனைகளையும் நம்ம என்னதான் இந்த மருத்துவ உலகம் நம்மளை காத்து நின்னாலும் நம்ம மன நிம்மதிக்காக தெய்வ சக்தியை நாம நாட வேண்டி இருக்க நாடணும். இன்னைக்கு என்ன உண்மையான பதிவு அப்படின்னா, ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு பெரிய ஒரு உடல் வேதனை. எது மாதிரி வேதனை அப்படின்னா யாருக்கும் அது மாதிரி இருக்காது. கை கால் முகம் வீங்கி, இப்போ நம்மளுடைய உடல்ல ஒரு ஒரு நம்மளுடைய தோலானது, நம்மளுடைய உடலானது ஒரு வீக்கம் இருந்தால் எப்படி இருக்கும்? அப்போ அனுதினமும் அணுநொடியும் அந்த அம்மா அந்த வேதனையில இருக்கு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, முடிஞ்சளவு மருத்துவத்தால் அதை சரி பண்றாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு முழுமையான அதுல இருந்து மீண்டு வர அவங்களுக்கு முடியல. சரி, என்ன பண்றது, ஏன் இப்படி நடக்குது, நம்ம முன்னோர்கள் சாபம் இருக்கா அல்லது ஏதாவது செய்வினை இது போன்ற தீய வினைகள் இருக்கா அப்படின்னு அலசி ஆராயிறாங்க. அப்ப அவங்க போன ஒரு சில இடங்கள்ல அருள் வாக்கு கேட்கும்போது, ஆமையா உனக்கு இது மாதிரி உன்னுடைய தந்தை காலத்துல நடந்த செய்வன பாதிப்பு இப்ப உனக்கு வரப்போற வாரிசை உருவாக்கி கொடுக்குற உன் மனைவியை பாதிச்சிருக்கு, அதனால அதை நீ சரி பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் அவங்க அதை சொல்லியிருக்காங்க. கடைசியில அந்த அன்பர் என்ன பண்றாரு, ஒண்ணுமே பண்ண முடியல, ஒண்ணுமே செய்ய முடியல, யாரு நம்மளை காப்பா, இந்த வேதனையிலிருந்து யாரு நம்மளை மீட்டு எடுப்பா, அணுதினமும் அணு நொடியும் இப்படி சித்திரவதைய அனுபவிக்க வேண்டி இருக்கே தாயே காளி அப்படின்னு மனமுருகி கண்ணீர் தான் அவருடைய காலமே கிடக்குது. அப்ப என்ன பண்றாரு, ஒரு நாள் அந்த தெய்வத்தை, அந்த காளியை நினைச்சு, தாயே காளி, என் மனைவிக்கு இந்த வேதனைய இந்த நோயை நீ சரி பண்ணி கொடு. அப்படி நீ சரி பண்ணி கொடுத்த அப்படின்னா ஓ எல்லையில வந்து 21 நாள் உனக்கு நான் தொண்டு செய்ய சொல்றேன். என் மனைவி என் குடும்பத்தோட வந்து கூட உனக்கு தொண்டு செய்யறோம். எல்லா பக்கமும் போயிட்டோம், பார்த்துட்டோம், இருந்தாலும் எங்களை மனவேதனை உடல் வேதனை குறையல. என் மனைவிக்கு இதை நீ சரி பண்ணி கொடு. உன் எல்லையில 21 நாள் வாச தொளிக்க, கோலம் போட, கூட்டி பெருக்க, உனக்கு உன்னைய அழகு பார்க்க, உனக்கு ஒரு பத்தி சூடத்தை பொருத்தி அந்த 21 எல்லையே சரணாகதி அடைஞ்சு உனக்கு நான் தொண்டு செஞ்சு நான் நீ எனக்கு இதுல இருந்து மீட்டு கொடுத்தா அந்த பணியை உனக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு மண்டி போட்டு அவருடைய மனைவிய கண்ணீர் விட அந்த இடத்துல வேண்ட செய்கிறார்.
அப்ப இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம வணங்குற குலசாமி நம்மளை காயப்படுத்துது அப்படின்னா ஏதோ ஒரு சில தடங்கள் முட்டுக்கட்டைகள் இருக்கும். அந்த முட்டுக்கட்டைகளை தடங்களை உடைக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்னா, மனிதன் கொடுக்கிற அளவற்ற பக்தி, அந்த கடுமையான விரதம், அந்த வேண்டுதல். இப்ப இந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு சரியாச்சு சரியாகல அப்படிங்கிறது இன்னும் சரியா தெரியல. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, கண்டிப்பா அந்த காளி அவங்களுக்கு அந்த உடல்ல இருக்கிற அந்த மரண வேதனையை கொடுக்கிற அந்த கை கால் முக வீக்கத்தை சரி பண்ணி கொடுக்கும்னு நான் நம்புறேன். ஏன் அப்படின்னா அவங்க வச்ச வேண்டுதல் அப்படி. ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 21 நாள் நான் வந்து உனக்கு தொண்டுலே செய்யறேன், உனக்கு தொண்டு செய்யறேன் அப்படிங்கிறப்ப இறங்காத மனமும் கூட இறங்கும். காளியை வணங்குற மக்க கவலைப்படக்கூடாதுங்க. காளி எப்படி அப்படின்னா, வினைக்கு எல்லாமே அந்த செய்வினையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வினையாக இருந்தாலும் அதை விதைக்கவும் செய்யறது, அதை விதைத்ததை அறுக்கவும் செய்யற மகாசக்தி தான் தாய் காளி. காளியை வணங்குறவங்களுக்கு இது போன்ற கஷ்டம் வருது அப்படின்னா இது அடுக்காது. அப்ப இந்த பதிவுல அன்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, இது போன்று உடலால மனதால சித்திரவதையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க அன்பர்கள், நீங்க காளிய பரிபூரணமா நீங்க வேண்டலாம். இப்ப நான் வச்ச கோரிக்கை, அந்த அன்பர் வச்ச கோரிக்கை 21 நாள் நான் தொண்டு செய்யறேங்கிற மாதிரி, ஒரு நாள், 2 நாள், 3 நாள் உனக்கு தொண்டு செய்கிறேன், நீ இந்த பிரச்சனைய இந்த மரண வழியிலிருந்து எங்களை காத்துக்குடு, எங்க குடும்பத்தை காத்துக்குடுன்னு நாம உண்மையான ஒரு உள்ளத்தோட வேண்டுதலை வைக்கும்போது கண்டிப்பா அந்த தாய் மனம் இறங்கி அதை சரி பண்ணி கொடுக்கும். சரிங்க, இப்ப இந்த அன்பருக்கு நடந்த ஏன் இவ்வளவு காலமா சரி பண்ணி கொடுக்கல, எதுக்காக இவ்வளவு காலமா அந்த அம்மாவை இவ்வளவு ஒரு வேதனையில ஒரு உயிரோடு இருக்கும்போதே அந்த ஒரு சித்திரவதைய கொடுக்கறதுக்கு என்ன காரணம், யார் காரணம்? இருக்கலாம், தீய வினைகள் இருக்கலாம், அல்லது நாம சரியா மருத்துவ அந்த முறைகளை மருத்துவம் நம்ம சரியாம பார்க்காம இருக்கலாம். ஆனா இருந்தாலும் இதுல செய்யற ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அன்பர்கள் அந்த வேண்டுதல் வச்ச அன்பர் என்ன பண்ணணும் அப்படின்னா, தெய்வத்தை வேண்டுதல் வச்சாச்சு அப்படின்னு நாம சும்மாவும் இருக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்ச ஆக சிறந்த மருத்துவர்கள் இந்த உலகத்துல நிறைய இருக்காங்க. அவங்க கிட்ட எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு அருகம்புள்ள கூட சரியாகுங்க, அருகம்புள்ள கூட சரியாகும் இது போன்ற பெரு நோய்கள். அந்த வைத்தியத்தையும் நாம மருத்துவர்கள் மூலமாக நம்ம உடலை சரி பண்ண முயற்சி செய்யணும். அதே சமயம் அந்த தெய்வத்துக்காக அந்த தெய்வத்தை நினைச்சு அந்த உடல்ல ஏற்படுற வலி வரும்போது அந்த தெய்வத்தை மனசார நினைக்கும் போது சுத்தமா அதை சரி பண்ணி கொடுக்கலான்னாலும் அந்த வலியை அந்த காளி வாங்கி நமக்கு ஒரு வழியில்லா ஒரு நிலையை கண்டிப்பா உண்டு பண்ணி தருவாங்கிறது சத்தியமான உண்மை. பொறுக்க முடியல, வலிய உடல் தாங்க மாட்டுது, என்னால எல்லாருமே ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்க தாயேன்னு போய் அந்த அம்மா காலை பிடிச்சி சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட வினைகள் இருந்தாலும் அதை பிடுங்கி வெளியே எரிஞ்சு அதை பஸ்பமாக்கி நம்மளை சுத்தமா நம்மளை காத்து கொடுக்குற மகாசக்தி அந்த காளியோட முகம், காளியோட கை கால், அந்த தேகம். அதனால காளியை வணங்குற பெருமக்கள் கவலைப்படாதீங்க. அவங்க வினைக்கு எதிர்வினை, கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம் இருக்குங்க. அந்த தாய்க்கு தெரியும் எந்தெந்த நோய்க்கு என்னென்ன மருந்து, எந்தெந்த வினைக்கு எப்படி எப்படி எதிர்வினை, என்னென்ன மந்திரத்துக்கு எது மாதிரியான எதிர் மந்திரங்கிறது எல்லாம் அந்த தாய் காளிக்கு தெரியும். தாய் காளியை அவங்க இது போன்று வணங்குனாங்க அப்படின்னா அவங்க படுற அந்த சித்திரவதையிலிருந்து அவங்க கண்டிப்பா மீண்டு வருவாங்க அப்படின்னு நான் பரிபூரணமா நான் நம்புறேன். இந்த பதிவின் மூலமாக அந்த தாய் காளிக்கும் என்னுடைய வேண்டுதலை, கோரிக்கைய, ஏழவாழ மக்களுக்கு தாங்க சாமி ஒண்ணுமே முடியலடா, வசதி இல்லை, வறுமை, பசி, வறட்சி, பற்றாக்குறை எதுவும் இருந்தாலும் இது போன்ற மக்களை காக்கிறது தான் நாம வணங்குற குலசாமி. அந்த தெய்வத்திட்ட பரிபூரணமா அந்த குடும்பத்துக்காக, அந்த பெண்மணிக்காக, நீயும் ஒரு பெண்மணி தானே, உன் குலத்துல இருந்தா அதுவும் ஒரு பெண்மணி தான். அப்ப அந்த பெண்மணிக்கு வந்த வேதனை உனக்கு வந்ததா இல்லையா? அதை நீ பார்த்துட்டு இருக்கலாமா? சகிச்சுக்கிட்டு இருக்கலாமா? என்னதான் முன்னோர்கள் தோஷமாக இருந்தாலும் உயிருள்ள இருக்கிற ஒரு மனித ஒரு இந்த பிறவியை ஒரு நரகமாக்குறது உனக்கு நீ வேடிக்கை பார்க்கலாமா? உடனே நீ மனம் இறங்கணும். இருக்கிற வினைகளை, செய் வினைகளை நீ அதை பிடுங்கி எரிஞ்சு அந்த குடும்பத்தை நீ காத்து அந்த மரண வழியிலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலையை நீ கொடுக்கணும். அந்த நோயை நீ வாங்குவியோ அல்லது அந்த நோயை நீ மண்ணுல புதைப்பையோ, அல்லது அந்த வலியை நீ வாங்குவியோ அல்லது அந்த வலியை மண்ணுல புதைப்பையோ, அறிஞ்சு அறியாம தெரியும் தெரியாம இருக்கிற அந்த பெண்மணிய நீ காத்து நிக்கணும்னு அந்த தாய்க்கு இந்த பதிவின் மூலியமா பணிவோட கோரிக்கை வச்சு, உன்னைய நம்புற சனம் நீ இருக்க எங்களை காத்து கொடுக்குங்கிற அந்த நம்புற அந்த தாய் அந்த காளிய நம்புன மக்க வீண் போகக்கூடாது. அவங்க நம்பிக்கை கண்டிப்பா நிறைவேறணும். அந்த வேண்டுதல் அவங்க கண்டிப்பா 21 நாள் உனக்கு தொண்டு செய்வாங்க அப்படின்னு நான் உறுதியா உனக்கு சொல்லி உன் பிள்ளைய நீ காத்து கொடுத்தா அப்படின்னு பணிவோட கேட்டு இந்த பதிவை அந்த அன்பருக்கும் அறிவோம் நண்பர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.